ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், நான்கு கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். தனுசு ராசி சனி மகாதசை. இந்த சனி மகாதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா? மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மூன்று நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் வரும்? இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு பொதுவாக வயதான காலகட்டத்தில் தான் வருது. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த சனி மகாதசை வரும். இந்த வயதான காலகட்டத்தில் வர தசை என்ன பண்ணும், என்ன பலன்களை கொடுக்கும்? ஏன்னா ராசிக்கு நாலாம் இடத்துல சனி, மூணாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல கேது பகவான். இந்த கோச்சார கிரகங்கள் இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கு, நல்ல யோகத்தை கொடுக்கும், வளர்ச்சிகளை கொடுக்கும், அதை கொடுக்கும், இதை கொடுக்கும்னு சொன்னால் கூட, ஆனால் சனி தசைன்னு ஒன்று இருக்குது. இந்த வயது காலகட்டத்தில் இருக்கிறவங்களும் சனி தசையில் இருக்கிறவங்களும் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா கோச்சாரத்தை பார்க்கும்போது, ராசி பலன்களை பார்க்கும்போது தனுசு ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நமக்கு மட்டும் நல்லது நடக்கலை, கஷ்டத்தை கொடுக்குது. ஏன்? உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன தசை நடக்குது. இப்போ சனி தசை நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ ஏன் இந்த பலன்கள் கொடுக்கல?
குரு தசையில் நான் நல்லா இருந்தேன், அதாவது சனி தசை வந்த பிறகு தான் எனக்கு கொஞ்சம் இறக்கமுகமாக இருக்குது, இல்லை சனி தசை வந்த பிறகு பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நல்லதும் நடக்குது, ஒரு சில பேருக்கு கெடுபலன்களும் நடக்குது. கெடுபலன்கள் ஏன் நடக்குது, நல்ல பலன்கள் ஏன் நடக்குது, அது உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருந்தால் என்ன பலன்களை கொடுக்கும் இந்த சனி பகவான் தசை, அதை நான் கொஞ்சம் சொல்கிறேன். நான் நிறைய பேருக்கு குழப்பம், ராசி பலன்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. நான் ஆரம்பத்துலேருந்து கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் ஆரம்பத்துலேருந்து நல்லா தான் இருக்கிறேன், ஏதோ போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது கர்மா அடிப்படையில் உங்கள் கிரக அமைப்புகள் உங்கள் சுய ஜாதகத்தில். இந்த ராசிக்கு சனி தசை அப்படிங்கிறது நியூட்ரல், ராசிக்கு நியூட்ரல். ஆனால் லக்னம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லக்னங்களுக்கு இந்த சனி பகவான் தசை அப்படிங்கிறது என்ன பண்ணும்? முதல்ல இதே லக்னமாக வந்துட்டிங்கன்னா பரவாயில்ல, இந்த லக்னத்துக்கு வந்து முதல் ஒன்பது வருடங்கள் அப்படிங்கிறது ஆவரேஜ் பலன்கள் தான் இதே லக்னமாக வந்துட்டிங்கன்னா. இதே சனி பகவானுக்கு நட்பு கிரக லக்னம், ஏன்னா தசை நடத்தக்கூடிய கிரகம் சனி பகவான், அவருக்கு நட்பு கிரக லக்னம் அப்படின்னாக்கா சுக்கிரனோட வீடு, புதனோட வீடு, அவரோட வீடு. குரு நட்பு கிரகம் தான், குரு வந்து நியூட்ரல். இந்த லக்னத்துக்கு நான் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறேன். ஆறு லக்னம் பெருசாக பார்த்தீங்கன்னாக்கா மகர லக்னம், கும்ப லக்னம், ரிஷப லக்னம், துலா லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், இந்த ஆறு லக்னங்கள். இந்த ஆறு லக்னங்களுக்கு சனி பகவான் முதல் ஒன்பது வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துரும். ஏன்னா சனி தசை சனி புத்தி அந்த அந்த லக்னத்துக்கு நன்மை செய்யும். அதன் பிறகு புதன் புத்தி நன்மை செய்யும். இப்போ புதனோட லக்னமாக வந்துட்டா கூட லக்னாதிப லக்னாதிபதிக்கு நட்பு கிரகம் சனி அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக புத்திகள் டோட்டலாகவே ஒன்பது வருடங்கள் சிறப்பு. கேது புத்தியும் அது இருக்கிற இடத்த பொறுத்து இருந்தாலும் அந்த ஒன்பது வருடத்துக்குள்ள பத்து வருடமே வச்சுக்கலாம். அந்த சனி தசை அப்படிங்கிறது முதல் பத்து வருடங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பத்தொன்பது வருடங்களும் நல்ல பலன்களை செய்கிற ஜாதகமும் இருக்கு. அது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த லக்னத்துக்கும் மூணாம் இடத்துல இருந்து தசை பண்ணால், பத்து பதினொன்னுல ராகுவோட சேர்ந்து தசை பண்ணால் சிறப்பு. பத்தொன்பது வருடங்களும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்துரும். அது மாதிரி இருக்கு. ஒன்பது வருடங்கள் நல்ல பலன்கள் கொடுக்கும், பின்னாடி பத்து வருடங்கள் கெடு பலன்கள் கொடுக்கும்னு நான் சொல்லலை, இது பொதுவாக சொல்றது. அந்த ஆறு லக்னமா வந்தீங்கன்னாக்கா பொதுவாக கன்ஃபார்மாக சொல்லணும் அப்படின்னாக்கா அந்த ஒன்பது வருடங்கள் நல்லாவே இருக்கும். முதல் ஒன்பது வருடங்கள் சிறப்பான பலன்களை கொடுத்துரும். சனி தசை, சனி புத்தி, அதன் பிறகு புதன் புத்தி, அதன் பிறகு கேது புத்தி, சுக்கிர புத்தி வரைக்கும், சுக்கிர புத்தி சென்டர் பகுதியில் ஆரம்பித்து அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரிய புத்தியில இருந்து பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து முன்னாடி அந்த சனி தசை ஆரம்பித்து பத்து வருடங்கள் நல்லாவே இருந்திருக்கும். பத்து வருடத்துக்கு பின்னாடி இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி எல்லாம் இருக்கிறீங்கன்னா கஷ்டத்தை கொடுக்கும். முதல்ல நல்லா இருந்தது, சனி தசை ஆரம்பித்த காலத்தில் நல்லா இருந்தது, இப்போ ஏன் இப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே புரியாது. என்னன்னா கிரக புத்திகள், தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் பகை கிரகங்களாக வந்துச்சுனாக்கா அது கெடுபலன்களை கொடுத்துரும். அப்போ கெடுபலன்கள் கொடுத்துட்டு இருக்கும்போது இப்போ இந்த வருடத்துல வந்து ஒரு தொழில் பண்ணணும்னு நினைப்பீங்க, ஒரு வேலை மாத்தணும்னு நினைப்பீங்க, எல்லாத்தையுமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது இப்போ ராசி பலன்கள் நல்லா இருக்குன்னும் போது ஒரு முதலீடு பண்ணும்போது உங்களுக்கு அதில் பிரச்சனை கொடுக்கும். அது அப்படியே முதலீடு போட போட எல்லாமே வந்து கடனில் போய் முடியும். அது மாதிரி நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். இது என்ன காரணம் அப்படின்னாக்கா அந்த தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் பகை கிரகமாக இருந்துச்சுன்னா கெடுபலன்கள் உண்டு. இதை நம்ம தெளிவாக எடுத்துக்கணும். இப்போ ஆறு லக்னத்துக்கு முதல் ஒன்பது வருடத்துல இருந்தீங்கன்னாக்கா இப்போ இந்த நான்கு கிரகங்களும் மற்றபடி கோச்சார அமைப்பில் வரக்கூடிய கிரகங்கள் சிறப்பான பலன்களை கொடுத்துரும். பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் இருந்தீங்கன்னாக்கா ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. உங்களுக்கே தெரியும், அதாவது சனி தசைங்கிறது பத்து வருடம் முடிஞ்சு இப்போ பன்னெண்டு பன்னெண்டாவது வருடத்துல போயின்னு இருக்கிறீங்க, இல்லை பதினான்காவது வருடத்துல போயிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து சுய ஜாதகத்துல இப்போ தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் கொஞ்சம் டஃப் கொடுக்குது அப்படின்னா உங்களுக்கே தெரியும். நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா அப்போ பத்தொம்போது வருடமும் நல்லது செய்யக்கூடிய அமைப்புல உங்களுக்கு இந்த சனி பகவான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு இப்போ கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் பெருசாக கெடுக்காது, நல்ல பலன்களே கொடுத்துரும், நார்மலாக போகும். இல்லை முதல் பத்து வருஷம் நான் நல்லா இருந்தேன், பின்னாடி வரக்கூடிய பத்து வருஷத்துல அந்த ஒன்பது வருஷம் இல்லை பத்து வருஷம் அதில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது, கொஞ்சம் டவுன் ஆகிட்டே வர மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் உஷாராகிங்க. தொழில், வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயும் வந்து, அதாவது தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, வேலையில் இருக்க மாட்டீங்க அநேகமாக. இப்போ தொழில் பண்ணுவீங்க, இல்லை வீட்டில் ஓய்வில் இருப்பீங்க, எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் எதிர்பார்ப்புகள் ஒன்று இருக்கு இல்லையா, இது நடக்கணும் அது நடக்கணும்னு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா. ஏன்னா ஐம்பது அறுபது வயசோட நம்ம ஓரங்கட்டிக்கு போகிறதில்ல, எண்பது வயசு வரைக்கும் இருந்தாலும் நம்ம உழைப்பு நம்ம உழைச்சி நம்ம பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல இருப்பீங்க, ஒரு தொழில் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பீங்க, ஒரு வேலைக்கு போகணும், சுயமாக சம்பாதிக்கணும், சொந்த காலம் நிற்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து போகிற இடத்துலலாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பார்ப்பை கம்மி பண்ணிட்டு நீங்கள் முயற்சிகள் அதிகமாக போடணும். நீங்கள் முயற்சிகள் அதிகமாக பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. எதையுமே ஒருத்தர் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த வேலையை நம்ம சேர்த்து செய்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான் உங்களுக்கு இப்போ கிரகங்கள் சரியில்லை, நம்மளுடைய சிந்தனைகள் சரியாக இருக்கணும், அதுக்கேற்ற பரிகார வழிபாடு முறைகள் இதில் வந்து நம்ம போயிட்டு இப்போ வந்து முயற்சிகள் அதிகமாக போட்டு இது இப்படி தான் இருக்கும், நம்மளுடைய தவறுகள் இருந்துச்சுனாக்கா அந்த தவறுகளை வந்து ஒழுங்குபடுத்திக்கிறது, இல்லை ஒரு வேலையில் சரியில்லை அப்படின்னா வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது, இது மாதிரி இது மாதிரிலாம் பண்ணிங்கனாக்கா அந்த இந்த சனி தசைங்கிறது ஓரளவுக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடும். இது வந்து அந்த பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா அப்படி நல்லா இருக்கிறீங்க, நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் இந்த சனி பகவானுடைய தசையில உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு.
இது தெளிவாக சொல்லலாம். இது ஆறு லக்னத்துக்கு மட்டும் சொல்கிறேன், பின்னாடி ஆறு லக்னத்துக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வாரிசுகளுக்கு நல்லா இருக்கும். வாரிசுகளுக்கு வந்து ஒரு வீடு கட்டுறது, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ கோச்சாரத்தில் உங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, அதனால அவங்களுக்கு நல்லாவே இருக்கும்னு எடுத்துக்கலாம். இல்லை அவங்களுக்கும் பிரச்சனைகளை கொடுக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஏழரை சனி இருக்கும், இல்லைனா அஷ்டம சனி இருக்கும். அவங்களுக்கு ஒரு சனி தசை இல்லை சனி சம்மந்தப்பட்ட ராகு தசை, கேது தசை இது மாதிரி போயிட்டு இருந்ததுனாக்கா கொஞ்சம் ப்ராப்ளம் தான். ஆனால் சொத்து ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். இப்போ வந்து நாலாம் இடத்துல வந்து சனி, சொத்து ரீதியாக நிறைய ப்ராப்ளம் கண்டிப்பாக உண்டு. இடம் சார்ந்து ப்ராப்ளத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அது வந்து அந்த ப்ராப்ளம் வந்து அதில் நீங்கள் ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இடம் சார்ந்து உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்தது, ஒரு கேஸு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்து எதுவாக இருந்தாலும் சரி, போராட்டம் இருக்கு இல்லையா, அது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு சனி பகவான் ஓரளவுக்கு, அதாவது இப்போ பரவாயில்ல, இப்போ நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தான் அதை நான் சொல்கிறேன். மற்றபடி தசை நல்லா இருந்துச்சு அப்படின்னா வெற்றி வாய்ப்புகள், தசை சரியில்லைன்ற பட்சத்தில் கைவிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த ஆறு லக்கணத்துக்கு சொல்லி முடிச்ச பிறகு இன்னொரு ஆறு லக்கணம் இருக்கு. அதாவது சனி பகவானுக்கு பகை கிரக லக்கணம். சனி பகவானுக்கு பகை கிரக லக்கணம் எது? செவ்வாய், சூரியன், சந்திரன், குரு வந்து நியூட்ரல், மேஷ லக்கணம், விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம். இந்த ஆறு லக்கணங்களுக்கு முதல் பத்து வருடங்கள், அதாவது முதல் பத்து வருடங்கள் கெடு பலன்களை கொடுத்துட்டு பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடங்களை நல்ல பலன்களை கொடுத்துரும். ஏன்னாக்கா சனி தசை சனி புத்தி, இப்போ வந்து அந்த லக்கணத்துக்கு சனி தசை வரக்கூடாது. எந்த லக்கணத்துக்குனாக்கா விருச்சிக லக்கணம், மேஷ லக்கணம், சூரிய சந்திர லக்கணங்கள், இந்த தனுசு லக்கணமும் மீன லக்கணம் வச்சுக்கலாம். இந்த ஆறு லக்கணங்களுக்கு முதல் ஒன்பது வருடங்கள் இல்லை பத்து வருடங்கள் சனி தசை சனி புத்தி கெடுபலன்களை கொடுத்துரும். அதன் பிறகு வரக்கூடிய புதன் புத்தி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த ராசிக்கும் பகை கிரகம் சொல்லக்கூடியது. இன்னொன்று சனி பகவானும் வந்து பகை கிரகமாக தான் வந்துருவார். அந்த தசை நடத்தும் போது சனி தசை சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர புத்தி. சுக்கிர புத்தி வரைக்கும் நல்ல பலன்களை கொடுக்காது இந்த சனீஸ்வர பகவான் தசையில. முதல் ஒன்பது வருடங்கள் வச்சுக்கலாம், இல்லை பத்து வருடங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து சுக்கிர தசை ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பின்னாடி அந்த பத்து வருடங்கள் நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது தசை நடத்தக்கூடிய சனி பகவானுக்கு சுக்கிர பகவான் மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா இப்போ என்ன ஆகும்னாக்கா அந்த புத்தியும் சேர்ந்து கெடுக்கும். அப்போ சுக்கிர புத்தி முழுமையா எடுத்துக்கிட்டோம்னாக்கா பத்து வருடம், அந்த பத்து வருடம் வரைக்கும் கெடுபலன்களை கொடுத்துரும். அதன் பிறகுதான் இந்த சூரிய புத்தி சந்திர புத்தி எல்லாமே இந்த லக்கணங்களுக்கு, அதாவது விருச்சிக லக்கணம், மேஷ லக்கணம், மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சூரிய சந்திர லக்கணங்களுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடங்கள். இந்த சென்ட்ரு பகுதி எதுனாக்கா சனி தசையில சுக்கிர புத்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமா இருந்துச்சுன்னா பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடங்கள் இல்லைன்னா பத்து வருடங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாற்றம் தெரியல அப்படின்னாக்கா அந்த பத்தொன்பது வருடங்களும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துரும். ஒரு சில பேர் இப்போ வந்து இதுலயே வந்து நல்லா இருப்பாங்க. இந்த ஆறு லக்னமா வந்துட்டு பிறகு இந்த ஆறு லக்னத்தையே கூட நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அவங்க சுய ஜாதகத்துல மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணும். அந்த இடங்கள்ல இருந்து தசை பண்ணும். மறைவு ஸ்தானம்னு சொல்ல முடியாது. மூணு ஆறு பத்து பதினொன்று அவயோக கிரகங்களுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த சனி பகவானும் பத்தொன்பது வருடங்களும் சிறப்பான பலன்களை கொடுத்துரும். இப்ப இந்த ஆறு லக்னத்துல வரவங்க வந்து நல்லா இருப்பாங்க. தொழிலில் வேலை வாய்ப்புல எல்லாத்துலையும் நல்லா இருப்பாங்க. நல்லா தானே இருக்கிறேன் நான். நீங்க என்ன ஆறு லக்னத்துல வரவங்களுக்கு வந்து முதல்ல ஒன்பது வருடம் பத்து வருடம் கஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா கூட உங்களுக்கு இது மாதிரியான அமைப்புகளை இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. இந்த மூணாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் ராகுவோட சேர்ந்து இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். டோட்டலா பாத்தீங்கன்னாக்கா இது மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்கள் பத்தொன்பது வருடங்களா நல்ல பலன்களை கொடுத்துரும். இப்போ இந்த சனி பகவான் வந்து நன்மை செய்யக்கூடிய லக்னமா வந்து அந்த நன்மை செய்யக்கூடிய லக்னங்களுக்கு சனி வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிச்சுனாக்கா பத்தொன்பது வருடங்கள் கஷ்டங்கள் தான். அதே மாதிரி இந்த அவயோகம் செய்யக்கூடிய லக்னமா வந்துட்டு இந்த லக்னத்துக்கும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா பத்தொன்பது வருடங்களை கஷ்டங்களை கொடுத்துரும். முன்னாடி ஒன்பது வருடத்தையும் கஷ்டத்தை கொடுத்துரும், பின்னாடி பத்து வருடத்தையும் கஷ்டத்தை கொடுத்துரும். டோட்டலாவே அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எதுவுமே சரியா இருக்காது. உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மொத்தமாக கலைச்சி போட்ட மாதிரி இருக்கும். எதை பார்த்தாலும் நான் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். இந்த புத்தி ஏதாவது மாற்றம் தருமா, அந்த புத்தி ஏதாவது மாற்றம் தருமா, எல்லாமே உக்காரக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். அவயோக கிரகம் அவயோக நட்சத்திரம் இது மாதிரி இருந்து அந்த பத்தொன்பது வருடங்கள் கஷ்டத்தை கொடுத்துரும். இதே அந்த ராகுவோட சேர்ந்து பத்தாம் இடம் பதினோராம் இடம் மூணாம் இடம் இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா மொத்தம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பத்தொன்பது வருடங்களும் நல்லது செய்யக்கூடிய அமைப்புல வந்துடும். பத்தொன்பது வருடங்களும் சிறப்பான ஏற்றத்தை கொடுத்துரும் இந்த சனி பகவான் தசை. அது உங்க சுய ஜாதகத்தை பார்த்தா சொல்லலாம். இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது இந்த தசை அப்படின்னாக்கா கொஞ்சம் நிதானத்தோட பயணம் பண்ணுங்க. நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கோச்சார ரீதியா ஏன் இவ்வளவு சொல்றேன் அப்படின்னாக்கா, நீங்க கஷ்டப்படக்கூடிய அமைப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு சில புரிதல் இருக்காது. நம்ம ஏன் கஷ்டப்பட்டுனே இருக்கிறோம்? இப்ப ராசி பலன் சொல்லும் போதெல்லாம் நிறைய என்னென்னமோ சொல்றாங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நமக்கு நல்லா இல்லைன்றதுக்காக தான் இந்த ஒரு காரணத்தை நான் சொல்றேன். நல்லா இருக்குன்னாலும் இதுதான் காரணம். உங்களுக்கு அந்த அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் கூட இருக்கிற இடத்த பொறுத்து அது வலிமையை பொறுத்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். இந்த சனி பகவான் தசையை தெளிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா வயதான காலகட்டத்தில் ஒரு எழுபது வயசுக்கு மேலே பெருசாக உங்களுக்கு பிரச்சனையே பண்ணாது. நோய் நொடி பிரச்சனை, கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி இப்போ கிளியர் ஆகும். இந்த தசை அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளை கொடுக்கும். உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய வாரிசுகளுக்கு தான் இருக்கும். பெண்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பீங்க எங்கேயோ, இல்லை உங்கள் பசங்க கூட தூரத்தில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் அந்த சனி பகவான் தசை அப்படிங்கிறது உங்களை விட உங்களுக்கு கம்மி தான். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்மி தான், வளர்ச்சிகள் கம்மி தான். ஆனால் உங்களுடைய வாரிசுகளுக்கு அந்த அளவுக்கு சிறப்புகளை கொடுக்கும் இந்த சனி பகவான் தசை. இந்த தனுசு ராசியில மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சனி மகாதசை அப்படிங்கிறது சிறப்பான ஏற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நன்றி.